நமஸ்காரம். இன்னியோட proverb, if you live in awareness, it is easy to see miracles everywhere. பியூட்டிஃபுல்ங்க, என்ன அழகாக சொல்கிறா பாருங்க. ஸோ மிராக்கிள்ஸ் நடக்கணுமானா யார் என்ன பண்ணணும்? நான் தான் நான் தான் எப்படி இருக்கணும்? லிவ் இன் அவேர்னஸ். அவேர்னஸோடு நம்ம இருக்கணும். என்ன நடக்கும், எப்படி பண்ணலாம், என்ன கற்றுக்கலாம், நான் எப்படி முன்னேறலாம், இப்படிங்கிற அவேர்னஸ் நமக்கு ஒரு ஜாகிரதையாகவும் இருக்கணும். இப்படி பண்ணால் நமக்கு இப்படி வரும் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையாகவும் நம்ம இருக்கணும். அப்படி நம்ம எச்சரிக்கையாகவும் தெளிவாகவும் இருந்தால் miracles can happen everywhere. அந்த மிராக்கிள்ஸ் நம்ம தான் உருவாக்குறோம், நம்ம தான். ஸோ வேறு எங்கேயும் போய் தேடக்கூடாது. மிராக்கிள்ஸ் எல்லாத்துலேயுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு மந்திரம் கற்றுக்கிறோம் அப்படின்னாலும் அந்த மந்திரத்தோட அர்த்தம் அர்த்தம் தெரிஞ்சுக்கணும். அர்த்தம் தெரிஞ்சுட்டதுக்கப்புறம் பலித்தம், அப்புறம் எப்படி நம்ம பிரயோகம் பண்ணணும், எத்தனை வாட்டி சொல்லணும் அப்படிங்கிற விவரங்கள்லாம் தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சிட்டக்கப்புறம் நம்பிக்கையோட, அண்டர்லைன் the point, நம்பிக்கையோட நம்ம சொன்னால் மிராக்கிள்ஸ் can happen. ஒரு பாடம் படிக்கிறோம், ஒரு ஸ்கூலில் நம்ம வந்து ஒரு ஒரு கணக்கு புரிஞ்சுக்கிறோம், ஒரு கணக்கை படிக்கிறோம் அப்படின்னாலும் அந்த கணக்கை வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அழகாக எப்படி சொல்லி கொடுக்குறா, என்ன பண்ணுறா அப்படிங்கிற விவரங்களை எல்லாத்தையும் நம்ம புரிஞ்சு கொண்டோம்னா அப்போது கண்டிப்பாக அவள் வந்து சில நேரங்களை கொஸ்டின் பேப்பரில் பார்த்தேன்னா நம்பர்ஸை மாற்றி தருவாள். சில நேரங்களில் அதே கேள்வி தான் இருக்கும், வேறு மாதிரி ட்விஸ்ட் பண்ணி கேட்பாள். ஸோ எப்படி கேட்டாலும் நம்மளால் ஹேண்டில் பண்ண முடியும். ஏன்னா நம்ம நல்லா புரிஞ்சுட்டோம். எல்லாமே அதுதாங்க இம்பார்ட்டண்ட்டு. அவேர்னஸ்னால் எல்லாத்தையுமே நல்லா அழகாக புரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கணும், தெளிவாக இருக்கணும். தெளிவாக இருக்கணுங்க. ம மந்திரங்கள்லாம் நீங்கள் பிரயோகம் பண்ணணுமானா கண்டிப்பாக ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ஒரு குருக்கிட்டேன்னு தீட்சை வாங்கிக்கணும். தீட்சை வாங்கினக்கப்புறம் அதை வந்து நீங்கள் வந்து அதோட அர்த்தம், அந்த ப்ரொனவுன்சியேஷன், இது எல்லாத்தையும் அழகாக உள்ளே வாங்கி ஆசையாக கற்றுக்கணும். ஆசையாக கற்றுட்டக்கப்புறம் நம்பிக்கையோடு அதை பிரயோகம் பண்ணணும். நம்பிக்கையோட ப பிரயோகம் பண்ணும்போது நீங்கள் கேட்கக்கூடிய ஒரு பலன் ரெண்டு பலனை விட பத்து பலன் வரும். அது நம்ம பண்ணுறதுல இருக்குது. நாளைக்கு விநாயகர் சதுர்த்தி, கம் கணபதியே நமோ நமக அப்படின்னு சொல்ற, ஏன் கம் அப்படின்னு அந்த இதெல்லாம் அழகாக புரிஞ்சுக்கணும். எப்படி சொல்கிறா? ஒரு லலிதா சகஸ்ரநாமம் அப்படின்னா அந்த மாடுலேஷன், ஏ ஸ்ரீ மாதா ஸ்ரீ மகாராஜ்னி, அந்த மாடுலேஷன்லாம் தெரிஞ்சுக்கணும். ஸ்ரீ சூக்தம் சூக்தம் இதெல்லாம் இருக்கு பாருங்கோ. இந்த வேதங்கள்லாம் எப்படி சொல்கிறா, அவளுக்கெல்லாம் பண்ணினா அந்த மாதிரிலாம் அவள் அந்த வை மாடுலேஷனோட மேலே ஹை கீழே அப்படிலாம் சொல்லும்போது என்ன ஆகும்னா ஆஸ்துமா வராது, அவளுக்கு ப்ரீத்திங் ப்ராப்ளமே வராது. அப்புறம் அவள் வந்து பஞ்சபூதத்தோடு இணைஞ்சிட்டு இருக்கா. இப்படி சொல்லும்போது அது என்னன்னா அழகாக it is going and reaching பஞ்சபூதம். அப்படியே இந்த ஆகாயத்தில் போய் அழகாக போய் சேர்ந்து எல்லாருக்கும் அது ஒரு மகிழ்ச்சி, அந்த ஒரு வைப்ரேஷன் கொடுக்கறது. ஸோ இந்த மாதிரி ஒரு விவரங்கள் காயத்ரி ஜபம் பண்ணால் என்ன அர்த்தம், என்ன பலித்தம், எல்லாத்துலேயுமே நம்ம அவேர்னஸ் it's very இம்பார்ட்டண்ட்டுங்க. அதுதான் அடிக்கடி நான் சொல்கிறேன், இந்த ரேக்கிங்கிற ஒரு பெரிய அவேர்னஸ். முத்ராஸ், முத்ராஸ்னால் பஞ்சபூதங்கள், வெளியிலையும் பஞ்சபூதங்கள் இருக்குது, உள்ளுக்குள்ளேயும் பஞ்சபூதங்கள் இருக்குது. அதை எப்படி நம்ம பண்ணணும், எப்படி நம்ம கனெக்டிவிட்டி வச்சுக்கணும், எந்த மாதிரி பாண்டு வச்சுக்கணும், இப்படிங்கிற விவரங்கள்லாம் தெரிஞ்சு நம்ம பிரயோகம் பண்ணும்போது yes it works, miracles happen. உண்மைங்க, உண்மை. நான் அதுதான் நான் சொல்கிறேன். இன்னைக்கு இந்த ப்ராவர்ப் வந்திருக்கு. ரேக்கியும் அப்படிதான். இப்போ நான் இங்கே இருக்கேன், நான் சென்னையில் இருக்கேன், அமெரிக்காவில் ஆஃப்ரிக்காவில் யாராவது ஃபோன் பண்ணி எனக்கு ஹீலிங் பண்ணுங்கோன்னாலும் it works. அது எப்படி ஒர்க் பண்ணுறது அப்படின்லாம் கேட்டிங்கன்னா அது நம்பிக்கை. நம்பிக்கை. இங்கே போடக்கூடிய மந்திரங்கள், அந்த வீச்சு அவ்வளோ அதே சமயத்தில் அந்த சைடில் இருக்கக்கூடியவா நம்பிக்கை, இது எல்லாமா சேர்ந்து பஞ்சபூதங்களோட எல்லாமா சேர்ந்து it works. ரொம்ப ரொம்ப அருமையான பிளாட்ஃபார்முங்க, ரொம்ப அருமையான பிளாட்ஃபார்ம் மெடிடேஷன். ஏன் நம்ம வந்து ஃபோர்ஸி பண்ணுறோம்? ஃபோர்ஸி பண்ணுறோன்னா என்ன அர்த்தம்? நடக்க போகிறத நமக்கு முதல்லயே தெரியும். இந்த தேர்ட் ஐ ஓப்பன் ஆயாச்சுன்னா you can foresee அப்படின்னு சொல்கிறாளே, ஏன் எப்படி? Yes you can foresee. நிஜமாங்க, நீங்கள் வந்து அது நடக்க போகிறத வந்து நம்ம ஜாகிரதை, நமக்கு தெரிஞ்சுட்டு, அதான் அவேர்னஸ், தெரிஞ்சுட்டு நம்ம ஜாகிரதையாக இருக்கலாம். சரி, இது அப்புறம் ஒருத்தரோட நம்ம பழகுறோம். ஒருத்தரோட பழகும்போது இன்னார் நம் இன்னார் எனக்கானவா அப்படிங்கிற விவரங்களை தெரியணும். சும்மா யாரும் சம்மந்தமே இல்லாதவாகிட்ட நீங்கள் எல்லாத்தையும் ஒப்பிக்கணுங்கிற அவசியம் இல்லை, உண்மையாக நீங்கள் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஸோ யார் என்னோடவா அப்படிங்கிற விவரம் நமக்கு தெரியணும். அந்த அவேர்னஸ் இருக்கணும், அந்த தெளிவு இருக்கணும். அந்த தெளிவு இருந்தது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக மிராக்கிள்ஸ் ஹேப்பன்ஸ். நிஜமாங்க, இது ரொம்ப உண்மை. எனக்கு இந்த ப்ராவர்பு படித்த உடனே எஸ் மிராக்கிள் ஹேப்பன்ஸ், அப்படி ஜஸ்ட் லைக் that ஹேப்பன்ஸுங்க. இதுக்கு வந்து நீங்கள் பிஹெச்டி படிச்சிருக்கணும், இந்த ஏஜ் ஆயிருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாதுங்க. உங்களுக்கு பேசிக்காக நம்பிக்கை இருக்கணுங்க, ஃபெய்த் ஃபெய்த் இருக்கணும். அண்ட் கற்றுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இருக்கணும். எல்லாத்தையும் கற்றுக்கணுங்க, எல்லாத்தையும் கற்றுக்கணும், எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும். எந்தெந்த நேரத்தில் எது எது எப்போ எப்போ பிரயோகம் பண்ணணும் அந்த விவரத்தையும் தெரிஞ்சுக்கணும்.
எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும். ஓ உங்களுக்கு எல்லா விதமான நாலேஜும் உங்ககிட்ட இருக்கணும். ஸ்போர்ட்ஸை பற்றி பேசினாலும் you should be aware of அந்த அந்த நாலேஜ் இருக்கணும். இது எனக்கு ஒன்றும் தெரியாதுங்க, சினிமா பற்றி பேசினா ஓ அப்படியா அந்த சினிமா தெரியுமே அப்படின்னு சொன்னோம். ஒரு ஆக்டர் பற்றி பேசும்போது you should be alive, அதாவது லைவாக இருக்கணும். எல்லா விஷயங்களும் கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாம் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். இப்போ யார் வந்து பாலிட்டிக்ஸில் யார் எப்படி இருக்கா, இங்கே எப்படி இருக்குது, அது விஷயங்கள், ஸ்போர்ட்ஸு, டெம்பரேச்சர், அப்புறம் எல்லா விஷயங்களுங்க. சமையல் சமையல் வந்து புதுசாக ஏதோ ஒரு ஐட்டம் பண்ணுறாள், அது என்ன ஐட்டம் அப்படிங்கிற விஷயம், டிவியில் வரக்கூடிய நார்மல் சீரியல் ப்ரோக்ராம்ஸு, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். பட் எல்லாத்துலேயும் ஈடுபாடோடு இருக்கணுங்கிறது கிடையாது. டக்குன்னு ஏதோ ஒரு டாபிக் வந்து யாராவது ஒரு கான்வர்சேஷன் பேசிகிட்டு இருக்கும்போது நம்மளும் அதை பேசுறதுக்கு, நமக்கும் சயின்ஸை பற்றி பேசும்போது நமக்கும் தெரியணும், நமக்கும் பேசுறதுக்கு விஷயம் தெரிஞ்சிருக்கணும். எல்லாத்துலேயும் தான் அவேர்னஸ். ஜாகிரதையாகவும் இருக்கணுங்க. இப்போ இந்த ஜாகிரதையாக இருக்கணும்னு இந்த பிளாட்ஃபார்ம்லாம் நீங்கள் கற்றுனேன்னு வச்சுக்கோங்களேன், yes hundred percent you are safe, hundred and twenty percent you are safe. ஏன்னா உங்களுக்கு யார் யார் யாரோட பழகணும், என்ன ஏது, எது முன்னாடி பண்ணணும், எது பின்னாடி பண்ணணும் எல்லாம் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருங்க. இதெல்லாம் நீங்கள் பிரயோகம் பண்ணும்போது, இந்த காயத்ரி ஜபம் பண்ணும்போது எஸ் அது ஸ்பிரிச்சுவலாக உங்களுக்கு வந்து பலித்தம் கொடுக்கும். இந்த மாதிரி ரேக்கி மூலமாக நீங்கள் பண்ணலாம் பஞ்சபூதங்கள் உங்களுக்கு நாள் டெய்லி டே டு டே பேசிஸில் உங்களுக்கு அழகாக சொல்லி கொடுக்கும். டெய்லி அழகாக சொல்லி கொடுக்குங்க. இதெல்லாம் வந்து நீங்கள் பிரயோகம் பண்ணும்போது தான் you will experience. இதெல்லாம் ரொம்ப உண்மைங்க. அதனால எப்போதுமே நம்ம live in awareness, that's very important. அப்போது மிராக்கிள்ஸ் will happen. நம்மளே மிராக்கிள்ஸ் பண்ணுவோங்க. டெய்லி டெய்லி குட்டி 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 குட்டியாக மிராக்கிள்ஸ். ஐயோ என்னமோ பண்ணினேன்ப்பா, எப்படி வந்ததுன்னு எனக்கே தெரியல, இதுதான் மிராக்கிள். இதுதாங்க miracle. So bottom of the line என்னென்னா, நம்பிக்கையோடு எதையும் நம்பிக்கையோட ஈடுபாடோட கற்றுக்கோங்க. எல்லாத்தையும் கற்றுக்கணும், தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற அந்த லிசனிங் அது எல்லாமே ஓப்பனாக இருக்கணும். Keep your eyes and ears wide open அப்படின்னு சொல்லுவா இல்லையா? எஸ். சப்ஸ்கிரைப் பண்ணாதவா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணாதவா பண்ணுங்க, கமெண்ட் அடிக்காதவா கமெண்ட் அடிங்கோ. And if you find my message is informative, try to share among your contacts. Bye.